அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் இரண்டாவது கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்காக இந்தியாவிலுள்ள அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக தமிழகத்தில் உள்ள கட்சிகள் நான்கு அணிகளாக போட்டியிட உள்ளார்கள். அதிமுக தலைமையில் ஒரு அணியும், திமுக தலைமையில் ஒரு அணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு அணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, ஃபார்வர்ட் பிளாக், புதிய தமிழகம் கட்சி, எஸ்டிபிஐ கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. புதிய தமிழகம், ஃபார்வர்ட் பிளாக், எஸ்டிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்களை அதிமுகவின் தலைமை ஒதுக்கியுள்ளது. தேமுதிகவிற்கு ஐந்து இடங்களை ஒதுக்கியுள்ளது. இது போக மீதமுள்ள முப்பத்தி ரெண்டு இடங்களில் அதிமுக போட்டியிட உள்ளது. தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் அதிமுக போட்டியிட திட்டமிட்டுள்ளது. இந்த முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் முதல் பதினாறு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை நேற்று அறிவித்தார் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். இன்று இரண்டாவது கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்துள்ளார். அதாவது தமிழகத்தில் பதினாறு தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என சேர்த்து மொத்தமாக பதினேழு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள விளாங்கோடு தொகுதி காலியாக உள்ளது என தமிழக சட்டமன்றம் அறிவித்துள்ளது. அதாவது சமீபத்தில் அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விடுவித்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். எனவே அவரது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருந்தார். எனவே விளாங்கோடு தொகுதிக்கும் தற்பொழுது பாராளுமன்ற தேர்தலின் பொழுதே சட்டமன்ற தேர்தலும் நடைபெற உள்ளது. எனவே அந்த தொகுதிக்கான வேட்பாளரையும் அறிவித்துள்ளார்கள். ஸ்ரீபெரும்புதூர் இந்த தொகுதிகள் மற்றும் அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை நாம் காணலாம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திரு பிரேம்குமார், வேலூர் தொகுதி மருத்துவர் எஸ் பசுபதி, தருமபுரி தொகுதி மருத்துவர் ஆர் அசோகன், திருவண்ணாமலை தொகுதி திரு கலியபெருமாள், கள்ளக்குறிச்சி தொகுதி முன்னாள் எம்எல்ஏ திரு குமரகுரு, திருப்பூர் தொகுதி திரு அருணாச்சலம், நீலகிரி தனி தொகுதி லோகேஷ் தமிழ்ச்செல்வன், கோயம்புத்தூர் தொகுதி சிங்கை ராமச்சந்திரன், பொள்ளாச்சி தொகுதி திரு கார்த்திக் அப்புசாமி, திருச்சிராப்பள்ளி தொகுதி திரு கருப்பையா, பெரம்பலூர் தொகுதி திரு சந்திரமோகன், மயிலாடுதுறை தொகுதி திரு பாபு, சிவகங்கை தொகுதி திரு சேவியர்தாஸ், தூத்துக்குடி தொகுதி திரு சிவசாமி வேலுமணி, திருநெல்வேலி தொகுதி திருமதி சிம்லா முத்துச்சோழன், கன்னியாகுமரி தொகுதி திரு பசிலியா நசரேத், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள புதுச்சேரி தொகுதிக்கு திரு தமிழ்வேந்தன். மேற்குறிப்பிட்ட பதினேழு வேட்பாளர்களை அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இதேபோன்று விளாங்காடு தொகுதிக்கு திருமதி யு ராணி அவர்களை வேட்பாளராக அறிவித்துள்ளார். இந்த வேட்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் என மொத்தமாக சேர்த்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் நாற்பது பேரும் சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் ஒருவர் என நாற்பத்தோரு பேரையும் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக தலைமையிலான பொதுக்கூட்டத்தில் அறிமுகம் செய்ய உள்ளதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். இது மட்டும் அன்று, அதிமுக வலிமையான கட்சி என்றும், அதிமுக தான் தமிழகத்தில் எதிர்க்கட்சி என்றும், அதிமுக எவரையும் சார்ந்து செயல்படவில்லை என்றும், அதிமுக எவரை நம்பியும் இல்லை என்றும், அதிமுக தனித்தே கூட இந்த தேர்தலை சந்திக்கும் என்றும் கூறியிருந்தார். இது மட்டும் அன்று, ஏற்கனவே பதினாறு தொகுதிகளுக்கும் இன்று ஒரு பதினேழு தொகுதிகள் என மொத்தமாக முப்பத்தி மூன்று தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்துள்ளார். அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக இதிலிருந்து தெரிகிறது. மீதம் உள்ள முப்பத்தி மூன்று தொகுதிகளிலும் அதிமுகவே களம் காண்கின்றது என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று திமுகவிலும் வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிக்கப்பட்டு விட்டது. பாரதிய ஜனதா கட்சியில் மற்றும் காங்கிரஸ் கட்சியில் மட்டுமே அறிவிக்கப்படாமல் உள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி போன்ற கட்சிகளும் தங்களது வேட்பாளர்களை அறிவித்துவிட்டது. தற்பொழுது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களில் அதிகபட்சமாக புதுமுக வேட்பாளர்கள் அதிமுகவில் தான் இடம்பெற்றுள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, அதிமுகவை எவரும் அழிக்க முடியாது.
இக்கட்சியானது எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டு பல சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் ஜெயலலிதா அவர்களால் மீட்டெடுக்கப்பட்டு தற்பொழுது சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இக்கட்சியிலிருந்து விலகியுள்ள சிலர் இக்கட்சியை அழிக்க நினைக்கின்றார்கள் என்று கூறியிருந்தார். இது ஓபிஎஸ்ஐ மறைமுகமாக கூறியதாகவே அக்கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. நன்றி.